அனுமனை பிடித்த ஏழரை சனி துன்பத்திற்கே துன்பம் கொடுத்த மாருதி ஸ்ரீராமனின் பெரிய பக்தனான அனுமனை ஏழரை சனி பிடித்தபோது என்ன செய்தார் நாம் ஏன் ஏழரை சனி காலத்தில் அனுமனை வணங்க வேண்டும் சனி பகவானையே ஸ்ரீராமர் பணியை செய்ய வைத்த ஆஞ்சநேயரின் பெருமையை இங்கு விரிவாக பார்ப்போம் ராமனின் பணியில் அனுமன் திரேதாயுகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்தவர்தான் ஸ்ரீராமன் அவருக்கு உதவி செய்யும் பொருட்டு வாயு பகவானுக்கும் கந்தர்வ பெண்ணுக்கும் மகனாக சிவபெருமான் பெருமான் அவதரித்த புதல்வன்தான் அனுமன் என பெயர் பெற்றார் ராமனின் பணியில் அனுமன் ராவணனை அழித்து சீதா தேவியை மீட்க இலங்கைக்கு கடலில் பாலம் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது அந்த பணியை அனுமன் சுக்ரீவன் அங்கதன் உள்ளிட்ட வானர படைகள் ஈடுபட்டிருந்தனர் வானர வீரர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் சக்திக்கு முடிந்தளவு மரக்கட்டைகளையும் பாறைகளையும் எடுத்து வந்து பாலம் அமைக்க கடலில் எரிந்து கொண்டிருந்தார் சனியின் விண்ணப்பம் அப்போது அனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்க வேண்டிய காலம் அதனால் ஸ்ரீராம லட்சுமணன் முன் தோன்றிய சனீஸ்வரன் பிரபு உங்கள் அடியேன் ஆஞ்சநேயருக்கு ஏழரை சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் அவரை பிடித்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என வேண்டினார் அதற்கு ஸ்ரீராமன் எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம் அதேபோல உன் கடமையை நீ செய்யலாம் முடிந்தால் அனுமனை பிடித்துக்கொள் என்றார் அனுமனே பிடித்த ஏழரை சனி அனுமன் முன் தோன்றிய சனி அனுமனே நான் சனீஸ்வரன் வந்திருக்கிறேன் உனக்கு ஏழரை சனி காலம் வந்துவிட்டதால் உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் உன்னை பிடிக்க உன் உடலில் ஏதேனும் ஒரு இடம் கொடு என்றார் அதற்கு அனுமனோ ராவணனின் சிறையில் இருக்கும் சீதாதேவியை மீட்டு ஸ்ரீராமனிடம் சேர்க்க சேது பந்தன பணியை மேற்கொண்டு வருகிறேன் சீதா தேவியை ராமனிடம் சேர்த்ததும் நானே உன்னை தேடி வருகிறேன் அப்போது என் உடல் முழுவதும் நீங்கள் என்னை ஆட்டிப் படைக்கலாம் என்றார் தலையில் உட்கார்ந்த சனி சனி பகவானோ நான் சரியான காலத்தில் ஒருவரை பிடித்து சரியான காலத்தில் விலகுபவன் காலதேவன் நிர்ணயித்த விதியை நானும் மீற முடியாது நீயும் மீற முடியாது அதனால் உன் உடலில் எந்த பாகத்தில் நான் பிடிக்கலாம் என்பதை கூறு என்றார் தலையே பிரதானம் என்பதால் என் தலைமீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் அனுமன் வலியால் துடித்த சனீஸ்வரன் அதுவரை சாதாரண பாறையை சுமந்து வந்த அனுமன் சனீஸ்வரன் தலைமீது அமர்ந்த பின் முன்பைவிட மிகப்பெரிய பெரிய பாறைகள் மீது ஜெய் ஸ்ரீராமன் என எழுதி தன் தலைமீது சுமந்து கடலில் வீசினார் இதுவரை அனுமன் சுமக்கும் பெரிய பாறைகளின் பாரம் அனுமன் சுமந்து கொண்டிருந்தார் ஆனால் தற்போது அனுமனின் தலையில் அமர்ந்திருந்த சனீஸ்வரன் சுமக்க வேண்டியதாக இருந்தது இதனால் பாரத்தை தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்தில் அனுமனின் தலையிலிருந்து கீழே குதித்தார் வரம் தந்த சனி பகவான் ஏழரை ஆண்டுகள் பிடிப்பதாக கூறி அதற்குள் என்னை விட்டுவிட்டீர்களே என அனுமன் கேட்க பரமேஸ்வரனின் அம்சமான உங்களை கடந்த யுகத்தில் பிடித்து வெற்றி பெற்றேன் இந்த முறை விட்டேன் என்றார் இல்லை இந்த முறையும் வென்றுள்ளீர்கள் அதாவது ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என்னை பிடித்துக் கொண்டீர்கள் என அனுமன் கூறினார் ஸ்ரீராம ஜெயம் என எழுதிய பாறையை என் மீது வைத்து சுமந்ததால் நானும் ராம சேவையில் ஈடுபட பாக்கியம் கிடைத்தது அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி அனுமனோ ராமநாமத்தை பக்தியுடன் உச்சரிப்பவருக்கு ஏழரை சனி காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து நீங்கள்தான் காத்து அருள வேண்டும் என்ற வரத்தை கேட்டார் அன்று முதல் ஏழரை சனி பிடித்தவர்கள் மிக சிறந்த பரிகாரமாக ஸ்ரீராமனையும் அனுமனையும் வழிபாடு செய்வது நன்மையைத் தரும் என்ற பரிகாரம் கூறப்படுகிறது